கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் ஐந்தாவது வாரம் புதன்கிழமை. இயேசுவின் அன்பு சொந்தங்களே, இன்று பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி புனித லூர்து அன்னையினுடைய விழா. அன்னையுடைய பெயர் தாங்கி தன்னுடைய பெயர் கொண்ட விழாவை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவருக்கும் தாய்மரியின் துணையோடு கூடிய இறையருள் மிகுந்த வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுவோம். அன்னையின் அருள் எல்லா உள்ளங்களும் இல்லங்களும் தங்கிட அருள்நிறை மந்திரத்தை உச்சரித்து இறைவனை மகிமைப்படுத்தி இறையருளுக்காக ஜெபிப்போம். உலகிலே அதிகமாக அதிசயம் நடக்கின்ற இடம் இது லூர்து நகர். ஜீவ நீரூற்று, நற்கருணை ஆராதனை வேளை, நற்கருணை பவனி, கல்வாரி திருப்பலி, ஜெபமாலை ஜெபிக்கிற நேரம், இப்படி எல்லா நேரங்களிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக் கொடுக்கின்ற இடமாய் லூர்து நகர் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த அன்னையுடைய பெயரை சொன்னாலே குணப்படுத்துகின்ற, சுகம் பெற்றுத் தருகின்ற, அருமருந்தாய் அமைகின்ற ஆறுதலின் இடமாய் பெயராய் அமைந்திருக்கின்றது. இத்தகைய அருள் மிகுந்த அன்னையுடைய விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே அன்னையின் வழியாக நாமும் ஆரோக்கியமான வாழ்வையும் ஆன்மாவிற்கு தேவையான சுகத்தையும் பெற்றுக்கொண்டு இறைவனை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக இருக்க இறையருள் வேண்டுவோம். விழாவுடைய பின்னணியை பார்க்கின்ற பொழுது தாய்மரியானவள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் பெர்னத் என்கின்ற அந்த சிறுமிக்கு ஏறக்குறைய பதினெட்டு முறை காட்சி கொடுக்கின்றார். அந்த காட்சியின் வழியாக விண்ணக மாட்சிமை வெளிப்படுத்திய அன்னை மரியாள் ஜெபமாலை ஜெபிப்பதின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கின்றார். அடிக்கடி ஜெபமாலை ஜெபிக்க தூண்டுகின்றார். பாவிகள் மனமாற்றத்திற்காகவும் நாடுகள் இறைமகன் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் ஜெபமாலை இடைவிடாமல் ஜெபியுங்கள் என்று சொல்லி அந்த ஜெபமாலையினுடைய மகத்துவத்தை எடுத்துச் சொல்லுகின்றார். பெர்னதத்தும் உம்முடைய பெயர் என்ன பெயர் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது தள்ளி தள்ளி போனவள் தன்னுடைய பதினாறாவது காட்சியிலே நாமே அமல உற்பவம் என்று சொல்லி தன்னுடைய பெயரை அங்கே வெளிப்படுத்துகின்றார். இந்த நிகழ்வுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருத்தந்தை மரியாள் அமல உற்பவி என்கின்ற உன்னதமான மறையுண்மையை வெளிப்படுத்துகின்றார். இப்படி அந்த இடத்திலே தன்னை வெளிப்படுத்திய அன்னை மரியாள் ஆண்டவருடைய அன்பிலே எல்லா ஆன்மாக்களும் இணைய வேண்டும் என்பதற்காகவே அந்த இடத்திலே அற்புதங்கள் வழியாக இறை அன்பை வெளிப்படுத்தி காட்டிய இடமாக அந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்.
அந்த இடத்தின் வழியாக கடவுளுடைய பெயர் மகிமைப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இத்தகைய அருள் மிகுந்த அன்னையுடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் அந்த அன்னையோடு இணைந்து இறை புகழ் பாடுபவர்களாக இருப்போம். அந்த அன்னையை அனுபவிப்போம். அன்னையின் வழியாக இறை ஆசீரை மன்றாடுவோம். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சாலமோனுடைய ஞானத்தையும் அவருடைய மேன்மையும் அவருடைய திறமையும் கண் கேள்விப்பட்ட சேபா நாட்டு அரசி சாலமோனை தேடி வருகின்றார். பரிவாரங்களோடு, நறுமண பொருட்களோடு, பொன் வெள்ளி கட்டிகளோடு, எல்லா வித செல்வங்களோடு சாலமோனை தேடி வருகின்றார். அங்கே வந்து அவரோடு உரையாடுகின்றார். தன் கேள்விகளை கேட்டு தன் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்கின்றார். இப்படி அவரோடு அருகிலே வந்து உரையாடுகின்ற பொழுது சேபநாட்டு அரசி சொல்கின்ற வார்த்தை, உம்மை பற்றிய நாட்கள் என் நாட்டிலே கேள்விப்பட்டேன், அது அப்போது நான் நம்பவில்லை, ஆனால் இங்கே வந்து பார்த்தபோதான் சொல்கிறது, அவர்கள் சொல்வது பாதி அளவு தான் என்று சொல்லி, அந்த அளவுக்கு ஞானத்தை நீ பெற்றிருக்கின்றாய் என்று சொல்லிவிட்டு இறுதியாக அவள் சொல்வது, இத்தகைய ஞானத்தை உமக்கு கொடுத்த கடவுள் போற்றப்படுவாராக, உம்மை இந்த அரியணையில் அமர்த்திய ஆண்டவர் போற்றப்படுவாராக, உன்னை அரசனாக தேர்ந்து தேர்ந்தெடுத்த கடவுள் வாழ்த்தப்படுவாராக என்று சொல்லி இறைவனை மகிமைப்படுத்துகிறார். யாவே இறைவனை மீது ஏற்றுக்கொண்ட நம்பிக்கை கொண்டவளாக அங்கே இருந்து வெளியேறுகின்றார். அன்பு சொந்தங்களே, இந்த விழாவோடு இன்றைய முதல் வாசகத்தை இணைத்து பார்க்கின்ற பொழுது அன்னை பற்றி எத்தனையோ அவதூறுகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தாய்மறி இயேசு என்கிற மனிதனுக்கு மட்டும் தான் தாய், கிறிஸ்துவின் தாய் அல்ல, கடவுளுடைய தாய் அல்ல என்று சொல்லி அன்னையை வணங்கக்கூடாது, அன்னைக்கு மரியாதை செலுத்தக்கூடாது, அன்னையின் வழியாக ஆண்டவர் நோக்கி மன்றாடக்கூடாது, எத்தனையோ எத்தனையோ தப்பறையான கொள்கைகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார்? அன்னையை பற்றி அறியாதவர்கள். அடுத்த நிலை, அன்னை பற்றி அறிந்தும் அன்னையின் அருகிலே வராதவர்கள் அவரை பற்றி கொஞ்சம் மட்டும் தெரிந்து கொண்டு இந்த அம்மாவிடம் போனால், இந்த தாயிடம் போனால் எல்லாம் நடக்கும் என்று சொல்லி ஒரு சில நேரங்கள் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் இருக்கின்றார்கள். எப்படி சேபா நாட்டு அரசி சாலமோனை பற்றி கேள்விப்பட்ட அவருடைய அருகிலே வந்து அவரோடு உரையாடினாரோ, அதை போலவே அன்னை பற்றி கேள்விப்பட்டு அனுபவித்த மக்களுக்கு அருகிலே நாமும் வந்து கையிலே ஜெபமாலை ஏந்தி அன்னையின் முன்னால் முழந்தாள் படியிட்டு அவரோடு பேசுகின்ற பொழுது, அவரோடு உரையாடுகின்ற பொழுது, அவர் வழியாக மன்றாடுகின்ற பொழுது நாம் மிகவும் இரக்கமுள்ளதாய் ஜெபத்தில் ஜெபிப்பது போல, அம்மா உம்மை தேடி வந்தவர்கள் வெறுங்கையாய் திரும்பி போனதாக ஒருபோதும் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்கிற வார்த்தையின் பிரகாரம் இறைவனுடைய ஆசீரையும் அருளையும் பெற்றவர்களாக மட்டுமே செல்லுவார்கள். சாலமோனை அவருடைய ஞானத்தை அனுபவித்த அந்த அரசு சொல்வதை போல, நான் கேள்விப்பட்டது பாதிதான், ஆனால் உனக்கு கடவுள் மேலான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்க என்று சொல்லி நாமும் அன்னையின் அருகிலே வருகின்ற பொழுது, அன்னையுடைய ஆசீரை நாம் பெறுகின்ற பொழுது நாமும் ஆண்டவரை அன்னையின் வழியாக புகழ ஆரம்பிப்போம்.
உம்மை தன் தாயாக தேர்ந்தெடுத்த உன் வழியாக அற்புதங்கள் அதிசயம் செய்து கொண்டிருக்கின்ற ஆண்டவர் போற்றப்படுவாராக. உம்முடைய பாதுகாப்பிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளாக இருக்க நாங்கள் பாக்கியவான்கள், பேறு பெற்றவர்கள் என்று சொல்லி இறைவனை மகிமைப்படுத்துபவர்களாக இருப்போம். அன்னையின் வழியாக அற்புதங்கள் அதிசயங்களையும் இன்னும் ஏராளமாய் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பு சொந்தங்களே, அன்னையின் வழியாக ஆசீரை பெற்றுக் கொண்டதற்கு நானும் ஒரு வாழும் அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். என் உடலிலே இருந்த நோய் நொடிகளை அன்னை மரியாள் எடுத்து போட்டால் என்னை குருமடத்திலிருந்து வெளியேற வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருந்த மனிதர்கள் மத்தியிலே என் நோயின் காரணமாக அவர்களோடு அவர்கள் மத்தியிலே இருந்து குருவாக அருட்பொழிவு செய்யும் அளவிற்கு அன்னை மரியாள் என்னை தன் கரங்களிலே தாங்கினார். எனவேதான் அதன் அடையாளமாக என்னுடைய கரங்களில் என்றும் ஜெபமாலை இருக்கும். நான் பார்க்கின்ற மக்களுக்கெல்லாம் ஜெபமாலை ஜெபியுங்கள், அன்னையை பற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் அவர்களை உற்சாகப்படுத்துவனாக இருக்கிறேன். அன்னை நம்பினவர்கள், அன்னையை பற்றி கொண்டவர்கள் ஒருபோதும் வீண் போனதில்லை. இங்கே அன்னையை நாம் போற்றுவதில்லை, அன்னையை நாம் வழிபடுவதில்லை, மாறாக அன்னையின் வழியாக ஆண்டவரை தேடிச் செல்கிறோம். எப்படி வீட்டிலே அம்மாவின் வழியாக அப்பாவிடமிருந்து உதவியை நாம் பெற்றுக்கொள்கின்றோம், அதே போலவே திருச்சபையிலே நம்முடைய ஆன்மீக வாழ்விலே அன்னையின் வழியாக நாம் ஆண்டவனை பற்றிக் கொள்கின்றோம். லூர்து அன்னையுடைய விழாவை சிறப்பிக்கிற நாளிலே சேபா நாட்டு அரசி சாலமோன் அருகிலே வந்து அவனுடைய ஞானத்தை முழு அனுபவித்ததை போல நாமும் நம்முடைய அன்றாட வாழ்விலே நம் சுமைகளோடு, நம் வேதனைகளோடு, நம் வியாதிகளோடு, நம் வருத்தங்களோடு, நாம் கடந்து போகின்ற எல்லா நிலைகளோடு அன்னையின் பாதத்தை அண்டி வருவோம். ஜெபமாலை கரங்கள் எடுத்து உருக்கமாக பக்தியோடு ஜெபிப்போம். அன்னையோடு இணைந்து ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது கானா ஒரு திருமணத்திலே தாய் செய்தது, தன் மகனுக்கு முன்னால் நின்று, மகனே, இதோ என் மகளும் மகனும் இத்தகைய வேதனையோடு, இத்தகைய தேவையோடு, இத்தகைய மன்றாட்டுகளோடு முன்னால் வந்திருக்கின்றார்கள், இவர்களை நீர் பார்த்துக்கொள் என்று சொல்லி நம்மை ஆண்டவர் பாதத்தில் ஒப்படைத்து அங்கே அற்புதத்தை செய்த மரியாள் நம் வாழ்விலும் ஆச்சரியமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை இறைவனிடமிருந்து நமக்கு பெற்றுக் கொடுப்பாள். அன்னையை நம்புவோம், அன்னையின் பாதத்தை இறுக பற்றிக் கொள்வோம், ஜெபமாலை கையெடுத்து உருக்கமாக ஜெபிப்போம், ஜெயம் பெற்ற மக்களாய் வாழ்வோம். லூர்து அன்னை தாமே நம்மையும் நம் குடும்பத்தையும் இறைவனிடமிருந்து பரிந்து பேசி நிறைவான ஆசீர்வாதம் நிறைத்து வழி நடத்துவாராக. புனித லூர்து அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உலகத்தை தனதாக்கி உயிர்களின் தாயாகி எங்களை வாழ வைக்கும் அன்னையே, எங்கள் லூர்து மாமரி அன்னையே. உலகத்தை தனதாக்கி உயிர்களின் தாயாகி எங்களை வாழ வைக்கும் அன்னையே, எங்கள் லூர்து மாமரி அன்னையே, எங்கள் லூர்து மாமரி அன்னையே.